இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்பது பாரதியின் வாக்கு. தமிழகத்திலே ஓடிக்கொண்டிருந்த நதிகள் இன்று எப்படி இருக்கின்றது என்பது குறித்த கவலை நம் எல்லோருக்குமே இருக்கிறது. இந்த கவலை அன்றாடம் நமக்கு இருப்பதில்லை. ஒரு மிகப்பெரிய அழிவு நம்முடைய நதிகளுக்கு ஏற்பட்ட பிறகு இந்த கவலை வருகிறது. எப்போதுமே விளைவுகளை பார்த்த பிறகு யோசித்தால் அது எங்கே அந்த தீமை துவங்கியதோ அங்கேதான் போக வேண்டும். நதிக்கரைகளிலேதான் நாகரிகங்கள் பிறந்ததாக எல்லா வரலாறுகளும் கூறுகின்றன. தமிழகத்திலேயும் காவிரி நதிக்கரை ஓரத்திலேயும் தாமிரபரணி கரை ஓரத்திலேயும் பாலாற்றங்கரை ஓரத்திலேயும் தான் மனிதகுல நாகரிகம் தோன்றியது. விவசாயிகளுடைய வாழ்க்கை அங்கேதான் பிறந்தது. பண்டு விளைந்தெறியா களர் நிலங்களை கழனிகளாக்கி மிகப்பெரிய அளவுக்கு நிலப்பரப்புகளிலே நெல் விளைவித்தார்கள், தானியங்களை விளைவித்தார்கள், காய் கனிகளை விளைவித்தார்கள். ஆனால் அதே நதிக்கரைகளிலே இருந்துதான் மணலெடுத்து நாம் ஊர்களிலே வீடுகள் கட்டினோம். மணலெடுத்து வீடு கட்டுவது தவறல்ல. ஆனால் ஆற்றுக்குள்ளேயே வீடு கட்டுவதும், நீர்நிலைகளுக்குள்ளேயே வீடுகளை கட்டுவதும், கண்மாய்களுக்குள்ளே கட்டடங்களை கட்டுவதும், ஏரிகள் அழித்து அல்லது சுருக்கி அப்பார்ட்மெண்ட்டுகள் என்று சொல்லக்கூடிய குடியிருப்புகளை கட்டுவதும் என்று மிக வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறோம். இயற்கையிடமிருந்துதான் எடுத்துத்தான் மனிதன் வாழ முடியும். ஆனால் அதற்கு ஒரு வரன்முறை வேண்டாமா? நாம் அதை பற்றி யோசிப்பதில்லை. எதையானாலும் எந்த குப்பையானாலும் ஆற்றிலே கொண்டு போடுவது என்பது நம்முடைய பழக்கமாக இருக்கிறது. ஆறு என்பது ஏதேதோ குப்பை கூளங்களை கடலுக்கு அடித்துச் செல்லக்கூடிய ஒரு வாகனம் போல நாம் இன்றைக்கு ஆக்கியிருக்கிறோம். அந்த காலத்திலே தமிழ் இலக்கியத்தினுடைய அரிய பொக்கிஷங்களாகிய சங்க இலக்கியங்களை தேடி உவே சாமிநாத ஐயர் அவர்கள் ஊர் ஊராக அலைந்தபோது அவர் எழுதியிருக்கிறார் அவருடைய சுயசரிதையிலே, மிக முக்கியமான சங்க இலக்கியங்கள் எல்லாம் ஏட்டுச்சுவடிகளில் தான் அன்றைக்கு இருந்தது. அதை தேடி ஒரு வீட்டுக்கு போகிறார், இருக்கிறது என்று கேள்விப்பட்டு. ஆனால் அவர்கள் அதை ஆடிப்பெருக்கன்றைக்கு ஆற்றிலே போட்டு விடுகிறார்கள். ஆகவே இவர் ஒளிந்திருந்து ஆடிப்பெருக்கன்றைக்கு ஆற்றங்கரையிலே உட்கார்ந்திருந்து ஒளிந்திருந்து அவர்கள் அந்த ஏட்டுச்சுவடிகளை ஆற்றிலே போடும் பொழுது இவர் அவர்கள் போனவுடன் ஓடிப்போய் மூழ்கி எடுத்து வந்ததாக அவர் எழுதியிருக்கிறார். நாம் ஆற்றுக்குள்ளே எதையெல்லாமோ போடுகிறோம். ஆறு என்பது போடுவதற்காக அல்ல, ஆற்றங்கரை என்பது மணல் அள்ளுவதற்காக அல்ல. அது ஆறுதான் நமக்கு தாய், நீர்தான் உயிர் திரவம் என்ற உணர்வு நமக்கு தேவைப்படுகிறது. ஆனால் ஒரு வீடு கட்டுபவர்களுக்கு தேவையான மணல் இந்த ஆற்றை காலி செய்வதில்லை. ஆனால் பெரும் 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 வணிக நோக்கத்தோடு செயல்படுபவர்கள்தான் நம்முடைய நதியின் தாயை வற்றச் செய்கிறார்கள். ஆற்றிலே மணல் எடுத்து வீடு கட்டினால் வெள்ளம் வரும்பொழுது அந்த தண்ணீர் ஊருக்குள்ளே வரும். நாம் ஊரை உருவாக்கும் போது ஆறுகளை காப்பாற்றும் மனநிலையோடு ஊர்களை உருவாக்குவதும், குப்பை கூளங்களை கொட்டுவதற்கு அல்ல ஆறு என்ற உணர்வோடும் அதை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கான உணர்வும் தனி மனிதர்களுக்கும் தேவை.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.